அதாவது ஒரு உண்மை பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் வந்து 95% மேலே அரசு பள்ளிகள் தான் இருக்குது. அரசு பள்ளிகள் தான் அவ்வளோ வசதியோடு இருக்குமா. அங்கே வந்து தனியார் பள்ளிகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்காம். அது வேறு ஒரு காரணத்திற்காக அவர்கள் தனியார் பள்ளிகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். அங்கே பெரும்பாலும் அரசு பள்ளிகள் தான். ஒரு 95% மேலே அரசு பள்ளிகள் தான் இருக்குது. அரசு பள்ளிகளில் தான் அவர்கள் படிக்கிறார்கள். கல்வி கட்டணம் இல்லாமல் வழங்கப்படுகிறது. அமெரிக்காக்காரங்களே அவங்க கட்டணம் இல்லாமல் தான் கல்வியை பெறுகிறார்கள். அவர்கள் தான் மிகப்பெரிய பணக்காரர்கள். அவர்களே கட்டணம் இல்லாமல் அரசு பள்ளிகளில் தான் தங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறார்கள். அரசு பள்ளிகள் அங்குள்ள குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் கொடுக்கிறது. இது ஒன்று. அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேயே மருத்துவமனைகள் வந்து அரசு மருத்துவமனைகள் தான். தனியார் மருத்துவமனைகள் அங்கே ரொம்ப குறைவும். அரசு மருத்துவமனைகள் தான் அதிகமாக இருக்குது. ஒரு நம்ம ஆங்கில அந்த அமெரிக்காக்காரங்க வந்து பணக்காரங்களாக இருக்காங்க, பணக்கார நாடாக இருக்கிறது. அவர்களே வந்து அரசு மயமாக கட்டணம் இல்லாமல் கல்வியையும் மருத்துவத்தையும் கொடுக்கிறார்கள். ஆனால் நம்ம இந்தியாவை பாருங்கள். இந்தியா ஏழை நாடு. இங்கே உள்ள ஏழை மக்களுக்கு இங்கே உள்ள அரசாங்கம் கல்வியை கட்டணம் செலுத்தி பெறுகின்ற நிலைக்கு இந்த மக்களை தள்ளிவிடுகிறது. அது மாதிரி மருத்துவத்தை நீ கட்டணம் கொடுத்தால்தான் உனக்கு தனியார் மருத்துவமனையில் தரமான மருத்துவம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை, ஒரு நடைமுறையை இங்கே ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. அப்போ இங்கே உள்ள அரசியல்வாதிகள் மக்களை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துகிறாங்க பாருங்கள். பணக்கார நாடாகிய அமெரிக்காவிலேயே கூட, அமெரிக்கா, ரஷ்யா அல்லது பிரான்ஸு, ஜெர்மனி அதெல்லாம் பணக்கார நாடுகள். அங்கேயே அரசு பள்ளிகள் தான் அதிகமாக இருக்குது. அரசு பள்ளிகள் தான் அங்கே பள்ளிகள் அரசுடைமையாக இருக்கிறது. கட்டணம் இல்லாமல் கல்வி வழங்கப்படுகிறது. கட்டணம் இல்லாமல் மருத்துவம் வழங்கப்படுகிறது. இந்த பணக்கார நாடுகளிலெல்லாம், முன்னேறிய பணக்கார நாடுகளிலெல்லாம் கட்டணம் இல்லாமல் மருத்துவத்தையும் கல்வியும் வழங்குகிறார்கள். ஆனால் இந்தியா வந்து ஒரு ஏழை நாடு, வறுமையில் வாடுகிற நாடு. இந்த நாட்டில் கட்டணம் செலுத்தினால்தான் உனக்கு தரமான கல்வி, கட்டணம் செலுத்தினால்தான் உனக்கு தரமான மருத்துவம். எவ்வளோ கொடுமை பாருங்கள். இப்போ நாமெல்லாம் எவ்வளோ அவஸ்தை கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். எதுக்கெடுத்தாலும் ஆங்கிலேயர்களை பின்பற்றுறீங்கல்ல, அப்போ ஆங்கிலேயர்களை இந்த விஷயத்தில் பின்பற்றுங்க. இந்த ஆங்கிலேயர்கள் தாய்மொழியில் கல்வி கற்கிறார்கள். அதாவது இப்போ ஆங்கிலேயர்களை பின்பற்றி தான் நம்ம வந்து ஆங்கில மொழியில் கல்வி கற்கிறோம். அப்போது ஆங்கிலேயர்கள் வந்து தாய்மொழியில் கல்வி கற்கிறார்கள். அப்புறம் ஒன்று கல்வியை கட்டணம் இல்லாமலும் மருத்துவத்தை கட்டணம் இல்லாமலும் வழங்குகிறார்கள். இதெல்லாம் பின்பற்றலை. இதெல்லாம் பின்பற்றாமல் அவங்க ஆங்கிலத்தில் கல்வி கற்கிறாங்க, அவங்க தாய்மொழியில் கல்வி கற்கிறாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஆங்கிலத்தில் கல்வி கற்கவில்லை, அவர்கள் தாய்மொழி ஆங்கிலமாக இருக்கிறது, அதனால் அவர்கள் ஆங்கிலத்தில் கல்வி கற்கிறார்கள். அதனால் தாய்மொழியில் தான் அவர்கள் கல்வி கற்கிறார்கள். அப்போ அதைத்தான் நீ புரிஞ்சுக்கிட்டு நீ உன்னுடைய தாய்மொழியில் கல்வி கற்றிருக்க வேண்டும். தமிழ்நாட்டுக்காரங்க தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழ் மொழியில் கல்வி கற்றிருக்க வேண்டும். அது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்காரங்களும் அவங்கவுங்க தாய்மொழியில் கல்வி கற்றிருக்க வேண்டும். அதை புரிஞ்சிக்காமல் ஈ அடிச்சாங்க அப்படி மாதிரி அவன் ஆங்கிலத்தில் கல்வி கற்கிறான்னா அதனால் இவர் வந்து ஆங்கிலத்தில் கல்வி கற்கிறான், அவன் தாய்மொழியில் கல்வி கற்கிறான். அப்படி தான் நீ அதை புரிஞ்சுக்கணும். அப்புறம் அவன் வந்து கட்டணம் இல்லாமல் கல்வியை பெறுகிறான்.
அவன் கல்வி, மருத்துவம் இதெல்லாம் கட்டணம் இல்லாமல் பெறுகிறான். பணக்கார நாடு, அவன் முன்னேறிய நாடு, அவர்களே கட்டணம் இல்லாமல் கல்வியையும் மருத்துவத்தையும் பெறுகிறார்கள். நீ ஏழை நாடு, ஒரு வறுமையில் வாழ்கிற ஒரு இந்திய நாடு. இந்த நாடு வந்து பார்த்திங்கன்னா உனக்கு தரமான மருத்துவம், கல்வி என்பது கட்டணம் செலுத்தினால்தான் முடியும். எந்த அளவுக்கு நாம் கஷ்டப்படுத்தப்படுறோம் பாருங்க. ஒரு அமெரிக்காவில் வந்து அங்கெல்லாம் பெட்ரோல், அமெரிக்கா, ஜெர்மனி இங்கெல்லாம் வந்து பெட்ரோல் விலையே 25 ரூபா 30 ரூபா தான் இருக்குது ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை. ஆனால் இங்கே பாருங்கள், இந்தியாவில் பாருங்கள், ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 110 ரூபா. அதே மாதிரி அமெரிக்கா, இது மாதிரி முன்னேறிய நாடுகளில் கேஸோட விலை ரொம்ப கம்மி. அவங்களாம் பணக்கார நாட்டில் ஏன் அவங்க பணக்காரங்களாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குது. இங்கே அப்போ அவங்களோட உழைப்பை வந்து அந்த அரசாங்கம் சுரண்டலை, அதுதான் காரணம். கல்விக்காகவோ மருத்துவத்துக்காகவோ மக்களின் உழைப்பை அந்த அரசாங்கம் சுரண்டவில்லை. அதனால தான் அவங்க பணக்காரங்களாக இருக்காங்க. இந்த அரசாங்கம், இந்திய அரசாங்கம் வந்து இந்த மக்களை ஏழையாக மாற்றுகிறது, இவர்களின் உழைப்பை சுரண்டுகிறது. எரிவாயு விலை, பெட்ரோல் விலை, கட்டணம், அதாவது கல்வி கட்டணம், மருத்துவ கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டணத்தை வாங்கி கொண்டு சேவைகளை ஆற்றுவதன் மூலம் இங்கு மக்கள் சுரண்டப்படுகிறார்கள், அரசாங்கத்தின் மூலம் சுரண்டப்படுகிறார்கள். அதனால தான் நம்ம ஏழையாக இருக்கோம். இன்னும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம கல்வி கண்ணை திறந்த காமராஜர் அப்படிங்கிறோம். காமராஜர் அவர் இருக்கும்போது பள்ளிக்கூடத்தை கட்டினார். அப்புறம் பார்த்திங்கன்னா சரி நம்ம கல்வியில் முன்னேறிட்டோமான்னா முன்னேறலை. எழுத படிக்க தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. கல்வியில் இப்போ ஒரு முன்னேறிய நாட்டினரோடு ஒப்பிடும்போது நம்ம ரொம்ப பின்தங்கி தான் இருக்கோம், ரொம்ப மோசமான நிலையில் தான் இருக்கோம். ஆனால் கல்வி கண்ணை திறந்த காமராஜர்னு சொல்கிறோம். அப்போ இந்த முன்னேறிய நாடெல்லாம் இருக்குல்ல, ரஷ்யா, ஜப்பான், ஜெர்மனி, ஃப்ரான்ஸு, அப்போ அங்கெல்லாம் எத்தனை காமராஜர் இருந்திருப்பாங்க. அங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் அத்தனை பேரும் காமராஜர்கள் தான். அங்கே இருக்கிற அந்த முன்னேறிய நாடு இருக்குல்ல, Russia, Germany, America, England, France, இந்த மாதிரியான நாடுகளில் அங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் அத்தனை பேரும் காமராஜர்கள் தான். அதனால தான் அந்த நாடு கல்வியில் முன்னேறி இருக்குது. தாய்மொழியில் கல்வி இருக்கிறார்கள், கல்வியை கட்டணம் இல்லாமல் வழங்குகிறார்கள், மருத்துவத்தை கட்டணம் இல்லாமல் வழங்குகிறார்கள். அதனால் அங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் அத்தனை பேரும் காமராஜர்களாக இருக்கிறார்கள். நமக்கு கிடைச்சது ஒரு காமராஜர் தான். அதுக்கப்புறம் காமராஜர் யாருமே வரல. காமராஜரை போன்று ஆட்சி செய்கிறவர்கள் யாருமே வரல. நமக்கு காமராஜர் மாதிரி இன்னொருத்தர் கிடைப்பாராங்கிற சந்தேகம். ஆனால் அந்த முன்னேறிய நாட்டில் வந்து அங்கே இருக்கிற ஆட்சியாளர் இருக்காங்களே, அந்த நாட்டை ஆட்சி செய்கிற அத்தனை பேரும் காமராஜரை விட மேலானவர்களாக இருக்கிறார்கள். அதனால தான் அந்த நாடு முன்னேறுது, முன்னேறிய நாடாக இருக்கிறது. அவர்களுடைய முன்னேற்றத்தெல்லாம் நம்மளால் அடையவே முடியாது. அந்த மாதிரி அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த நாடுகளில் வந்து குற்றங்களும் குறைவு, ஊழல்கள் குறைவு. இந்த ஜெர்மனி, ரஷ்யா, அமெரிக்கா, இந்த மாதிரியான இங்கிலாந்து, பின்லாந்து, ஃப்ரான்ஸு, இந்த மாதிரியான நாடுகளில் ஊழல் குறைவு, லஞ்சம் குறைவு, ரொம்ப ரொம்ப குறைவு.
குற்றங்களும் குறைவு. உடனே தண்டனைகள்லாம் இழுத்தடிக்க மாட்டாங்க. உடனே விசாரித்து அதுக்குன்னு ஒரு டைம் தீர விசாரித்து முறையாக தண்டனை வழங்கப்படுகிறது. ரொம்ப நம்மளை மாதிரி இழுத்தடிக்கிறதுலாம் கிடையாது. ஒரு கேஸை போட்டால் 25 வருஷமாக கோர்ட்டுக்கு அலையிற நடைமுறை இங்கே இருக்குது. அப்புறம் ஆனால் அங்கே இல்லை. ஆனால் நாம் தான் என்ன சொல்கிறோம், அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர் அம்பேத்கர்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இங்கே சட்டம் வந்து சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லை. சட்டத்தை உருவாக்கி தான் வச்சாரே தவிர அதை எங்கே நடைமுறைப்படுத்துறதுக்கு அம்பேத்கர் இல்லை. அம்பேத்கர் போனதுக்கப்புறம் இங்கே யாரும் இன்னொரு அம்பேத்கர் வரவே இல்லை. அப்படின்னா இப்போ முன்னேறிய நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா Russia, France, Germany, America, England அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குற்றம் என்ன நடந்தால் உடனே அதை வந்து விசாரித்து தீர விசாரித்து குறுகிய காலத்தில் வந்து உடனே தண்டனையும் வழங்கப்பட்டு விடுகிறது. அந்த அந்த வழக்கு விசாரணை செய்து முடிக்கப்படுகிறது. அப்படின்னா அங்கே வந்து அங்கே இருக்கிற அத்தனை பேரும் சட்டத்துறையில் இருக்கிற அத்தனை பேரும் அம்பேத்கர்களாக இருக்கிறார்கள். அம்பேத்கர்களை விட மேலானவர்களாக இருக்கிறார்கள். அதனால தான் அங்கே சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குது. இங்கே நம்ம என்ன பண்ணுறோம், அம்பேத்கர் மாதிரி உலகத்தில் யாருமே கிடையாதுன்னு சொல்லிடுறோம். அவர் தான் சட்டத்தை, இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குனாருன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இங்கே சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது? மிக மோசமாக இருக்கிறது. குற்றங்கள் பெருகிவிட்டு குற்றவாளிகள் சுதந்திரமாக உலவுகிறார்கள், பாதிக்கப்பட்டவர்கள் பயந்து ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இந்திய நாட்டு. ஆனால் நாம தான் என்ன பண்ணுறோம், சட்டத்தை உருவாக்குனார் அம்பேத்கர்னு சொல்லி அவரை கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ அம்பேத்கர் போனதுக்கப்புறம் இன்னொருத்தர் வரவே இல்லை, அவரை போல் இன்னொருத்தர் வரவே இல்லை. இருக்கலாம், அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, அந்த இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கே காமராஜரும் சொல்லி காமராஜரை போன்றவர்கள், அம்பேத்கரை போன்றவர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அவங்களோட மேலானவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அந்த இடத்துக்கு போக முடியாது. இங்கே மாற்றங்களை, அரசியலில் மாற்றங்களை நிகழ்த்துகிற அந்த அந்த இடத்துக்கு போக முடியாது. அப்போ வெளிநாட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு, அதாவது முன்னேறிய வெளிநாடுகளில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது. அந்த அளவுக்கு யாரும் எளிதாக குற்றம் செய்து விட முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த நாட்டில் வந்து அம்பேத்கர் இல்லை. அங்கே இருக்கிற எல்லாருமே அம்பேத்கர்களாக இருக்கிறார்கள். அம்பேத்கரை போன்று அம்பேத்கரை விட மேலானவர்களாக இருக்கிறார்கள் என்று தான் அதன் பொருள். அது முன்னேறிய பிரான்ஸு, ஜெர்மனி, ஜப்பான் அங்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே வந்து யாரும் இந்த மாதிரியெல்லாம் வந்து குற்றம் செய்த குற்றவாளிகள் வந்து சுதந்திரமாக உலவ முடியாது. இந்தியாவை போன்று குற்றம் செய்தவர்கள் சுதந்திரமாக உலவ முடியாது, பாதிக்கப்பட்டவர்கள் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரியான நிலைமை ரஷ்யா, ஜெர்மனி இந்த மாதிரி நாடுகளில் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம நாட்டில் வந்து குற்றவாளிகள் சுதந்திரமாக உலவுறாங்க, பாதிக்கப்பட்டவர்கள் பயந்து ஒளிந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், அப்படி இருக்குது. ஆனால் இந்த நாட்டில் தான், இந்தியாவில் தான் நம்ம அம்பேத்கரை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வெளிநாட்டில் சட்டம் ஒழுங்கு எல்லாமே நல்லா இருக்குது, ரொம்ப கரெக்டாக இருக்குது, விதிமுறைகள் பின்பற்றப்படுகிறது. ஊழல், லஞ்சம், குற்றம் இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு, ரொம்ப அரிதாகத்தான் நடக்கிறது. ஆனால் அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கே வந்து அம்பேத்கரை போல் 1000 பேர் அங்கே இருக்காங்கன்னு அர்த்தம்.
அம்பேத்கரை விட 1000 மடங்கு திறனுடையவர்கள், நல்லவங்க அங்கே இருக்காங்கன்னு அர்த்தம். அதனால தான் அந்த நாடு அமைதியாக இருக்கிறது. அங்கே எப்போதுமே நாளைக்கும், அதாவது இன்றும் அமைதியாக, நேற்றும் அமைதியாக இருக்கிறது, எப்போதும் சீராக ஒரே மாதிரி இருக்குது. இங்கே தான், இந்தியாவில் தான் ஏகப்பட்ட குழப்பம். இங்கே வந்து ஒரு நல்லவங்க வர்றது அவ்வளோ அபூர்வமாக இருக்குது. அதனால தான் அவங்கள நம்ம கொண்டாடுறோம். யாரோ ஒருத்தர் அம்பேத்கர்னு ஒருத்தர் வந்துடுறாரோ அவரை கொண்டாட ஆரம்பிச்சிடுறோம். ஏன்னா ஒருத்தர் தான், ஓரிருவர் தான். அதனால தான் அம்பேத்கரை கொண்டாடுகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரியாரை நம்ம கொண்டாடுறோம். ஆனால் சில நாடுகளில் கடவுள் நம்பிக்கையே கிடையாது. பகுத்தறிவு உடையவர்களாக அந்த மக்கள் வாழ்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் அத்தனை பேரும் பெரியார்களாக இருக்கிறார்கள். பெரியாரை விட மேலானவர்களாக இருக்கிறார்கள். பெரியார் பிறந்த மண்ணுன்னு நம்ம இந்த நாட்டை சொல்கிறோம். இந்த நாட்டில் தான் மூட நம்பிக்கைகள் கொடி கட்டி பறக்குது. பெரியார் பெரியார்னு சொல்லிட்டு நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த நாட்டில் தான் மூட நம்பிக்கைகள் கொடி கட்டி பறக்குது. அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லலாம், அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர் அம்பேத்கர்னு சொல்கிறோம். ஆனால் இந்த நாட்டில் தான் குற்றங்கள் அதிகமாக இருக்கிறது. கல்வி கண்ணை திறந்தவர் காமராஜர்னு சொல்லணும். ஆனால் இந்த நாட்டில் தான் கல்வி வந்து தரமில்லாத கல்வி வழங்கப்படுகிறது. ஆங்கில வழி கல்வி, எழுத படிக்க தெரில, மாணக்கர்களிடம் போதை பழக்கம். ஆனால் முன்னேறிய நாட்டில் பாருங்கள், France, Germany, Japan, Russia, America, England, Finland, இந்த மாதிரி கனடா, இந்த மாதிரி நாடெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து எல்லாருமே நல்லா படித்தவங்க, 100% படித்தவங்களா இருக்காங்க. அவங்க நாடே பயங்கரமாக முன்னேற்றம் அடைந்த ஒரு நாடாக இருக்கிறது. சட்டங்கள் சரியாக இருக்கிறது. குற்றங்கள் வந்து ரொம்பவும் அரிதாகத்தான் நடக்கிறது. ரொம்ப குறைவு, ரொம்ப பாதுகாப்பாக வாழ்கிறார்கள் அந்த மக்கள். ஆனால் அங்கே வந்து யாரையும் வந்து அவங்க எல்லாருமே அங்கே வந்து ஏகப்பட்ட அம்பேத்கர்கள் இருக்காங்க அப்படின்னு தானே அர்த்தம் அதுக்கு. அங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் எல்லாருமே அம்பேத்கர்களாக இருக்கிறார்கள். அங்கே இருக்கிறவர்கள் அனைவருமே பெரியார்களாக இருக்கிறார்கள். அல்லது ஒரு காமராஜர் அவரை விட மேலானவர்கள் அங்கே இருக்கிறாங்க. இங்கே வந்து நல்லவங்க வர்றது அபூர்வம். நல்லவங்க அந்த இடத்துக்கு போகிறது அபூர்வம். ஒரு மாற்றத்தை நிகழ்த்துகிற அந்த இடத்துக்கு போகிறது இன்றைக்கி அபூர்வம். இங்கே வந்து இந்தியாவில் வந்து ஒரு நல்லவர்கள் ஆட்சிக்கு வருவது அபூர்வம். மக்களே விட மாட்டாங்க. மக்களுக்கு கெட்டவங்கள தான் பிடிக்கும். மக்களே கெட்டவர்களாக இருக்கிறார்கள். அதனால தான் அவர்கள் தேர்ந்தெடுப்பவர்கள் கயவாளிகளாக இருக்கிறார்கள். அதனால தான் நமக்கு எப்போவோ இதையெல்லாம் தாண்டி ஒரு காமராஜர் நமக்கு வந்துட்டு அப்படி போயிடுறாரு. இங்கே நிறைய காமராஜர் இருக்காங்க, ஆனால் அவங்கள வர விட மாட்டாங்க. அது மாதிரி நிறைய அம்பேத்கர் இங்கே இருக்கிறாங்க, ஆனால் அவங்கள வந்து அந்த இடத்துக்கு வர விட மாட்டாங்க. அந்த அரசியல் மாற்றம் ஏற்படுத்துகிற அந்த இடத்துக்கு வர விட மாட்டாங்க மக்கள். அது மாதிரி நிறைய பெரியார்கள் இங்கே இருக்காங்க, இங்கே நம்ம நாட்டில் இருக்காங்க, ஆனால் அவங்க வர விட மாட்டாங்க. ஆனால் வெளிநாட்டில் நிறைய அம்பேத்கர், அங்கே இருக்கிற அம்பேத்கர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதனால தான் அவங்க அந்த நாடெல்லாம் முன்னேறுது. முன்னேறிய வெளிநாட்டில் அம்பேத்கர் நிறைய எண்ணிக்கையில் இருக்காங்க. காமராஜர் நிறைய லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கூட இருப்பாங்க. அதனால தான் அந்த நாடு அற்புதமாக முன்னேறி இருக்குது.
நாம் ஒருத்தரை வச்சுக்கிட்டு தான் கொண்டாடிட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு அரிதாக இது எப்போவோ ஒரு வாட்டி தான் அவங்க வருவாங்க போலுக்கு, அரிதாக தெரிகிறது இந்த ஒருத்தர், ஒரு காமராஜர், ஒரு அம்பேத்கருக்கே நம்ம இந்த கூப்பாடு போடுறோம். அந்த நாடெல்லாம் வந்து அவங்க இப்போ பெரியார் வந்ததுனால தான் இந்த நாட்டில் முன்னேற்றம் வந்ததுன்னு நம்ம சொல்கிறோம். காமராஜர் வந்ததுனால தான் இந்த நாடு முன்னேறியது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அம்பேத்கர் வந்ததுனால தான் முன்னேறியது. இந்த மாதிரி நம்ம வந்து ஓரிருவர் வந்ததுனால தான் இந்த நாடு முன்னேறியது. இந்த நாட்டோட முன்னேற்றத்துக்கு இந்த ஓரிருவர் தான் காரணமாக இருக்கிறார்கள். அப்போ வெளிநாடு Russia, Japan, China, France, England, Germany இந்த நாடுகள் முன்னேறியதற்கு அங்கு ஓரிருவர் மட்டும் காரணமில்லை, அங்கே இருக்கிற அத்தனை ஆட்சியாளர்களும் காரணமாக இருக்கிறார்கள். அவங்க வந்தாலே அவங்க செய்கிறது நல்லதாக தான் இருக்குது. அவங்க அவங்களுக்கு எதிரானதை செய்ய மாட்டாங்க, மக்களுக்கு எதிரானதை செய்ய மாட்டாங்க. அவங்க செய்வது அனைத்துமே நல்லதாகத்தான் இருக்குது. அப்படி ஒரு நல்லது செய்கிறவர் நம்ம ஆட்சிக்கு வரமாட்டாரா அப்படின்னு நம்ம நாக்கை தொங்க போட்டுட்டு காத்துட்டு கிடக்கிறோம். இவர் வந்து எதாவது பண்ண மாட்டாரா, அவர் வந்து இதை பண்ண மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நாக்கை தொங்க போட்டு காத்து கிடக்குறோம். அது இங்கே உள்ள அரசியல்வாதிகளுக்கு யாருமே படிக்காதவங்க தான் பிரதமர் ஆகிறாங்க, முதலமைச்சர் ஆகிறாங்க. ஒரு படிப்பறிவு இல்லாதவர்கள் தான் எம்எல்ஏவும் எம்பியாவும் ஆகுறாங்க. படிப்பறிவு இல்லாத குரங்குகள் அந்த மரத்தின் மீது ஏறியது போல் ஆட்சி என்கிற மரத்தை வந்து படிப்பறிவு இல்லாத ஆட்சியாளர்கள் ஆக்கிரமித்து கொண்டார்கள் அப்படி தான் சொல்லணும். அவர்களுக்கு என்ன தெரியும்? அவர்களுக்கு தெரிந்தது அதைத்தான் அவர்கள் செய்கிறார்கள்.